கட்சியை விட்டு வெளியேற்றப்படுவார்களா சுனந்தா, வெண்ணிலா? சீமான் எடுத்த அதிரடி முடிவு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இதுவரைக்கும் வரலாற்றிலே அண்ணன் சீமான் அவர்கள் வாய் திறக்காத ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அது இயற்கைக்கு முரணாகவும் அது கட்சியுடைய சார்பாக பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு எப்பொழுதுமே பூதாகரமாக வெடிக்கிறது. அது குறிப்பிட்ட ஒரு சில மாதங்கள், இந்த ஜூலை மாதங்களோ அந்த குறிப்பிட்ட மாதங்களில் ப்ரைடு மந்த் அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கட்சியில் இருக்க பலரும் வந்து ஓரின சேர்க்கையை ஆதரிக்கிற அந்த விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வெண்ணிலா அவர்களும் சுனந்தா தாமரைச்செல்வன் இவர்களுடைய பதிவு அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு ஆதரவாகவும் பலருக்கு எதிர்ப்பாகவும் இருக்கும். தொடர்ச்சியாக இதை வந்து நீங்கள் ஆதரிப்பதுங்கிறது ரொம்ப தவறானது, இயற்கைக்கு ஏற்றது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் நிறைய பேர் முன்வைக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இந்த விஷயத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. வெளிப்படையாக எந்த ஒரு இடத்துலையும் பேசி நீங்கள் கேட்டே இருக்க மாட்டீங்க. முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து பேசியிருக்காரு. அந்த காணொலியை பற்றி தான் நம்ம இதில் தெளிவாக பேச இருக்கோம். சமீபத்தில் தந்தி ஊடகத்தில் ப்ரெஸ் மீட் அப்படிங்கிற ஒரு ஷோ மூலயமா பல நபர்கள், அதாவது இளைஞர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களோட நேரடியாக கேள்வி கேட்பதற்காக ஒரு புதிய ஷோவை தொடங்கியிருக்காங்க. அதில் முதல் சிறப்பு விருந்தினரே அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவரை அழைத்து கேள்வி கேட்கும் போது நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. பல விஷயங்களை பற்றி நம்ம வர காணொலிகளில் அடுத்தடுத்து பதிவு பண்ணலாம். முதல் விடயமாக நாம் பார்த்து அதிர்ந்தது என்னன்னா, இந்த கேள்விக்கு அண்ணனுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதில் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப இயல்பாக பெருசாக ஒன்றும் சொல்லலை. நான் எந்த கருத்து சொன்னாலும் இதை ஏற்றது எதிர்க்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி இது ஒரு விஷயமா ட்ரெண்ட் பண்ணிடுவாங்கன்றதால தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசாமல் இருக்காரு. இயற்கைக்கு எதிரான ஒன்றை எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சி அனுமதிக்காது, அதை ஏற்காது. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் ஓரின சேர்க்கையை ஏற்கவில்லை. திருநங்கைகள், அதாவது மூன்றாம் பாலினத்தவர்களை ஏற்கிறேன், அவர்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அது இயற்கையுடைய ஒரு மாற்றம், அதை நம்ம எதுவும் செய்ய முடியாது. அவர்களுக்கு நம்ம சீட்டு கொடுக்குற வரைக்கும் பண்ணுவோம். முன்னாடி எலெக்ஷன்லையும் தந்திருக்கோம், இப்பவும் தர வாய்ப்பு இருக்குது, நாங்கள் அதற்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அண்ணன் வந்து வெளிப்படையாக பதிவு செய்திருக்காரு. அண்ட் இந்த விஷயம் மிகப்பெரிய அளவுக்கு தற்போது இணையத்தில் பரவிக்கிட்டு இருக்கு. இதனாலவே தொடர்ச்சியாக ஆதரவு பதிவு போடக்கூடிய இந்த சுனந்தா அவர்களும் வெண்ணிலா அவர்களும் கட்சியை விட்டு வெளியேற்றப்படுவார்களா விரைவில் இந்த கருத்து ரீதியாக பார்க்கும்போது அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாலும் கூட, இதை தவிர்த்து பல விடயங்களில் அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. இந்த விஷயத்துல பரிசீலனை மட்டும்தான் பண்ண முடியும். முடிவு அண்ணன் சீமான் அவர்கள் கையில் தான் இருக்கிறது. ஆனால் பலரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய இந்த விஷயம்தான் பார்க்கப்படுது. ஏன்னா இதுவரைக்கும் இது குறித்து வாயே திறக்காத அண்ணன் சீமான் அவர்கள் இதை பற்றி சொல்லி, அதுவும் இல்லாமல் அது முன்னாடியே ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிட்டார். என்னன்னா, இதை நான் சொன்னேன் அப்படின்னா உடனே பார்த்தீங்களா இதுக்கு ஆதரிக்கிறாருன்னு ஒரு கூட்டம் வந்துடும், இதை எதிர்த்து ஏதாவது பேசணும்னா பார்த்தீங்களா இவர் இதை எதிர்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்துடும். அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாதுங்கிறதால தான் அவர் அந்த விஷயத்தை கடந்து போய்கிட்டு இருக்காரு இத்தனை வருடங்களாக. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பேசிய காணொலியும் நம்ம பதிவேற்றி இருக்கோம் நம்மளுடைய முகநூல் பக்கத்தில். கீழே அதற்கான லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவர்கள் காணொலியாகவும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த கருத்தினை பற்றி உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.